பிணைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு உருண்டையா உள்ள எண்ணெயில போட்டு பொரிக்கிறோம். கொஞ்சம் வெடிச்சு வெடிச்சு போச்சு.
ஷேடோ விழுகுது, அந்த நிழல் தெரியுது பாருங்க, எச்சா கருப்பா தெரியுது.
நாளைக்கு ஸ்டேஜில் பொண்ணு நிற்கும் போது நீங்கள் வெளியே நிற்பீங்க. வெளியில் ஒரு நிமிஷம் எந்திரிச்சு போய் கொஞ்சம் சிரமக்காரங்க, கால் வலி முட்டி. கண்ணு நீ அவங்கள பாரு, அங்க பாரு அப்படியே.
நல்லா இருக்கு.
அங்க அவங்கள பாரு.
சூப்பரா இருக்கு.
ஸோ welcome. நான் வந்து ப்ரைடுக்கு மேக்கப்புக்கு வந்துட்டேன். ஸோ நம்மளோட போலீஸ்காரம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட மேக்கப்புக்கு வந்திருக்கேன். ஸோ வேறு லெவல் ஃபோட்டோக்கு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தா அதுக்குள்ளே வந்து யாரோ எம்எல்ஏ வந்திருக்காங்கன்னு சொல்லி போயிருக்காங்க. எம்எல்ஏ வந்து பொண்ணு வந்து வரவேற்கணுமாமா, அதுக்காக போயிருக்காங்க. ஸோ ரூமில் ஜுவல் செட் எல்லாம் இருக்கிறதுனால என்னை பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்காங்க. சரிங்களா? ஆக மொத்தத்தில் மேக்கப் இன்னும் முடியலைங்க. சரிங்களா? நான் வந்து ஜாலியாக இங்கே உட்காந்துக்கிட்டு சரி ரீல்ஸ் எடுக்கலாம்னு பார்த்தா நம்மளை ரீல்ஸ் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. சரி அப்படியே இந்த அழகெல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோம் டூர் காமிச்சிடலாம் நான். இந்த பக்கம் ஃப்ரிட்ஜு, இந்த ஸ்க்ரீன்லாம் அழகாக இருக்குங்க. நைட்டு நான் கண்டிப்பாக இது நல்லா வீடியோ எடுத்துகிட்டு தான் போவேங்க. சரிங்களா? டோரு வேறு லெவல். இந்த ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நிறைய மண்டபத்துக்கு போயிருக்கேன், ஆனால் இந்த ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இடம் இதெல்லாம் ரொம்ப மாசாக இருக்குது. ஸ்டேஜு வெளியே இன்னும் சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான் முடிஞ்சாக்கா?
நீங்கள் போட்டிங்கன்னா தான் இது கீழே. என்னடா இந்த பாட்டை என்ன காணமேன்னு பார்த்தேன்.
ஐயோ, எனக்கும் ஆசையா இருக்கு இந்த மாதிரி யாரும் வேணும்.
நினச்சேன், என்ன சொல்லலையே.
அக்கா, அந்த டூப்ளிகேட் கழுத்தெல்லாம்
என்னை தள்ளி விட்டுட்டு.
இரு காட்டுறேன் உனக்கு. அப்படியே நேரா உட்காரு, உனக்கு நான் எடுத்து காட்டுறேன்.
வாவ்.
ஏய், உன் ஃபேஸ் காட்டக்கூடாதுடியே.
பொண்ணு எப்பயுமே நல்லா தான். ஏன் மூஞ்ச கிடக்கூடாதா?
உன் ஃபேஸ் கொஞ்சம்
அட பாவிங்களா.
சிரிப்பழகியாச்சு நீ. ஆ, க்ளோஸ் பண்ணிக்கோ.
இங்க வந்து பிம்பிள் வந்துருச்சு. ம்.
ஃப்ராடு, எல்லாத்தையும் ஒளிய வச்சிருக்க.
ஒளிய வேற வைக்கிறாங்க ஒளிய. என் மூஞ்சி எடுத்தா கூட பரவாயில்ல, பொண்ணையே வளைச்சு வளைச்சு எடுத்தானே.
நீ வேணாண்டி.
நான் வேணாமா? அன்னைக்கு வருவீங்களா?
இன்னும் பிளாக்மெயில் பண்றியா?
All boys get out. அவங்க தானே பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண போறாங்க. அவங்க தான் மாமியாரா போறாங்க.
கைலாஷாக்கா
ம்.
இது கூட வைக்க சொன்னாரா?
ம். பொண்ணா பொண்ணா கொடுக்க சொன்னாங்க.
பாருங்க, நான் சின்ன பொண்ணு சொல்லிட்டாங்க அவங்க.
கண்ணை திறந்தீங்கன்னா காஜல் வைப்பேன், பரவாயில்லையா? ம்.
தண்ணி வரப்போகுது.
தண்ணி.
துண்டி இந்த துண்டுல தொடங்க.
டிஸ்டர்ப் பண்ணாத விடு. துண்டு என் பையில இருக்குது.
ஸ்லோ. இதற்கு பேர் தான் ஸ்மைலிங் மேக்கர்.
ஸ்லிப்பர் வாங்கிட்டு வா.
திடீர்னு வந்து கிளம்பல, அம்மா திட்டுறாங்க. நீ கிளம்புறதுக்குள்ள வாங்கி தரேன். என்னதுடா? திறக்காதீங்க.
ஓகே, அந்த பாத்ரூம் டோர் மட்டும்
க்ளோஸ் பண்ணிடுவா.
உனக்கு பின்னாடி ஃப்ளவர் நான் பார்க்கவே இல்லை. ஸ்டெப்பு தானா?
நல்லா இருக்கா?
உனக்கு ஓகேவா?
எனக்கு ஓகே.
ஓகே.
ஓகேவா?
என் செப்பல் நான் எங்க விட்டேனே தெரியல. என் செப்பலை தான்
இங்கதான் சித்தி இருக்குது உங்களுக்கு.
அப்படியா? ஒரு ப்ளூ கலர்.
அதேதான், இங்கதான் லைட்டா தான் வேணாம், நீங்க பார்த்துக்கோங்க.
அக்கா, இந்த பிளவுஸ்ல எல்லாம் போட்டிருக்காங்க மட்டும் ஒரு வாட்டி செக் பண்ணிருங்கக்கா.
ம், அங்கே ப்ளவுஸே தெரியலக்கா.
ஐயோ, ஒரு நிமிஷம் கை எடுத்துக்கோ. ம்.
ப்ளவுஸே அங்கே தெரியவில்லை. போதுமா?
ம்.
ஓகேவா?
அக்ஷு, அக்ஷு.
இந்த பக்கம் பிடிக்கும். ஜூம் பண்ணி இப்படி கொண்டு போயிட்டு கண்ணுக்கிட்ட அப்படியே.
நான் அதான் ஃபஸ்ட்டு.
ஃபைனலாக மேக்கப் முடிச்சிட்டேன். என் கண்ணே பற்றும் போல இருக்குது. பொண்ணு வந்து பழைய ஹீரோயினி மாதிரி இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இப்போ ரோல் பண்ணி காட்டுவாங்க பாருங்கள். இவங்கள எங்கேயோ ஒரு ஹீரோயினி மாதிரியே தெரியுறாங்க. எனக்கு இவங்களை யாருன்னு சொல்ல தெரில. ஆனால் நிறைய பேர் நான் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சோ இன்ஸ்டாலேயோ பொண்ணை சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணியிருக்கீங்க. ஆனால் வந்து ஸ்கின் டோனும் சேஞ்ச் ஆகாமல் வேறு லெவலில் இருந்துச்சு மேக்கப் அப்படின்னு. ஸோ நான் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்களுக்கும் திருப்தியாக இருந்துச்சு. எனக்கு அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோகிராஃபர் என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தார். நானும் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டேஜுக்கு ஏறதுக்கு முன்னாடி ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க.
போயிட்டு வரோம், போயிட்டு
நானும் என் கூட வந்த என்னோட கஸ்டமர் அவங்க தான் எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாங்க.
தண்ணி குடி.
எனக்காகவே கோஆப்ரேட் பண்ணாங்க. கஸ்டமரும் லென்ஸ் வைக்கிறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் கோஆப்ரேட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு லென்ஸுக்கு ரொம்ப பயந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த மேக்கப்பை நான் வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தேன். அவங்களோட ஸ்கின் டோனுக்கு அப்படியே இதாயிருந்துச்சு. நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணியும் சொல்லியிருந்தீங்க, வேறு லெவல் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து அவங்க கோஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு கோஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால அவங்களுக்கு பர்ஃபெக்டாக கொடுக்க முடியும். ஸோ எல்லா கலையும் வந்து சிலையை செதுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து மனசுக்குள்ள ஒரு கற்பனை வச்சுட்டு இது பண்ணுவார். இவங்களோட பிஃபோர் ஆஃப்டர்நூன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து இப்போ பழைய ஹீரோயினி மாதிரி இருக்காங்க. அது யார் மாதிரின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பிரைடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாங்க. வேறு லெவல் அவங்களோட ஸ்கின் டோனுக்கும் நம்ம போட்டதும் ஸ்கின் அப்சர்வ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து வேறு லெவலில் மேக்கப்பு இருந்துச்சுங்க. இப்போ வந்து இது எல்லாமே நம்மளோட கஸ்டமர் ஆகிய அவங்க தான் வந்து ஷூட் பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து அவங்கள்ட்ட ஃபோனை கையில் கொடுத்துட்டு மாப்பிள்ளை ரூம் வரைக்கும் போயிருந்தேன். இதெல்லாம் அவங்க எடுத்து வச்சுருந்த வீடியோஸ் தான். ஸோ அவங்களுக்கும் ஒரு thank you சொல்லிடுறேன். நான் எந்த மேக்கப் போனாலும் நான் வீடியோஸ் எடுக்கவே மாட்டேன். ஏன்னா அவங்க வேற ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்கிற மாதிரி தான் இவங்களுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் இந்த மேக்கப் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த பொண்ணோட ஸ்கின் டோனுக்கும் அதுக்கும் மேட்ச் ஆன மாதிரி. இந்த மேக்கப்போட டீட்டெயிலு, இதோட ரேட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இல்லை நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மேக்கப் புக் பண்ணுறவங்க மட்டும்தான். அதுவும் வந்து நம்ம லோக்கல் மட்டும்தான் பண்ணுறோம், ரொம்ப லாங்கில் பண்ணுறது இல்லை. ஸோ நம்ம இன்ஸ்டா பேஜில் நிறைய நம்மளுக்கு மேக்கப் புக் ஆகும். நான் எதுவுமே எடுக்க மாட்டேன். ஏன்னா அது எல்லாமே ஃபேக்கு, சரிங்களா? ஒரு லேடிஸ் ஏமாத்துறதுக்கு சோசியல் மீடியாவில் நம்ம போட்டோம்னா உடனே மேக்கப் புக் ஆகிற மாதிரி சீன் போடுவாங்க. அது எல்லாமே ஃபேக்கு. நம்ம ஒரு மேக்கப் மண்டபத்துக்கு போகிறோன்னு வைங்க, அங்கே ஒரு 3000 பேர் இருக்காங்கன்னா அவங்க மூலியமாக நம்மளுக்கு வந்து போய் சொல்லுவாங்க, இவங்க நம்மளுக்கு பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகிட்டு நம்ம பண்ண முடியும். தெரியாதவங்க வந்து நம்மக்கிட்ட பேக்கப் புக் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? இதை நீங்கள் சோசியல் மீடியாவில் இருக்கிறனால நான் சொல்கிறேன். சோசியல் மீடியாவில் பார்க்குறனால அதெல்லாம் வந்து ஒரு பொண்ணை உட்கார வச்சு தெளிவாக போடுறது, எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம ட்ரையலுக்கு வரும்போது மொல்லமாக பண்ணலாம், சரிங்களா? ஸ்பீடாக பண்ணாமல். ஆனால் நம்மளுக்கு மண்டபத்தில் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணணும். அவங்க கொடுக்குற டைமு, கிளைண்ட் வந்து கரெக்டான டைமில் உட்காரணும். நம்ம வந்து அதை ஹேண்டில் பண்ணுற விதம் இருக்குது. திடீர்னு யாராவது கெஸ்ட் வருவாங்க, அவங்க ஒரு பக்கம் கமெண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம மேக்கப்பை வந்து பர்ஃபெக்டாக கொடுக்கணும். அந்த இடத்துல தான் நம்ம நிற்கணும், சரிங்களா? நம்மளோட மேக்கப்பு நம்ம வந்து மாடலிங்க்கு போடுறதோட நம்ம பிரைடுக்கு போடுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இடத்துல நான் பர்ஃபெக்டாக பண்ணனால எனக்கு ரொம்ப கெத்தாக இருக்குங்க. ஸோ இப்போ பொண்ணு ஸ்டேஜுக்கு போயிட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். சாப்பிட்டு கிளம்பிட்டோம், சரிங்களா?
உன் கேமராக்கு என் கேமரா குடி.
அதை தின்னு
No no no.
வருகிறோம், சென்று வருகிறோம். இதோட கூட.